அமரர் பத்மநாபன் மகேஸ்வரி அறக்கட்டளை, இதனுடைய உரிமையாளர் வந்து நடேசன். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பதினோராவது இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் அவங்க கணக்கு என்ன, அந்த மேத்தமெட்டிக்ஸ் அந்த ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் மாணவர்களுக்கு புரிய வச்சு பாடம் சொல்லி கொடுக்குறாரு. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நமது மாணவர்களுக்கு லண்டனில். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன்னில் படிக்கக்கூடிய அந்த மேத்தமெட்டிக்ஸை ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்களுக்கே அது சொல்லி கொடுத்து புரிய வைக்கிறார். அப்போ அந்த பிள்ளைங்க படித்து வளரும் பொழுது அற்புதமான முறையில் அதுங்க ரேங்க் எடுக்குதுங்க. அதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறாரு அமரர் பத்மநாபன் மகேஸ்வரி அறக்கட்டளையுடைய உரிமையாளர். அவரை நான் இப்போ சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இப்போ லண்டன் நான் போனப்போ சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை இன்றைக்கும் பசுமர தாணி போல பதிஞ்சிச்சு. எப்படி அப்படின்னா, ஏழைகளுக்கு குறிப்பாக கல்வி நிதி கல்வி நிதி ரெகுலராக கொடுக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த மாதிரி நமது தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஸ்கூல் இருக்குது, அப்போ அந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு கல்வி நிதியாகவும் கொடுக்கலாம், உபகரணங்கள் கொடுக்கலாம்னு. சரி, இது ரெகுலராக நம்ம செய்வோம் இந்த அறக்கட்டளை சார்பில்னு சொன்னார். முதல் ஃபங்க்ஷனாக அரசு துவக்கப்பள்ளியில் இன்றைக்கி நம்ம செஞ்சோம், நீங்களும் பார்த்தீங்க. இது தொடருங்கிறத உங்கள் சேனல் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். உலகமெங்கும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் ரசிகர்கள் சார்பும் என் சார்பிலும் அந்த லண்டன் பத்மநாபன் மகேஸ்வரி அறக்கட்டளை அதனுடைய உரிமையாளர் பத்மநாபன் நடேசன் அவர்களுக்கு எல்லோரும் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.